கேப்டன் முதலாம் ஆண்டு குருபூஜை விழா கோட்டை முதல் குவைத் வரை தேமுதிக குவைத் பிரிவு தலைமை சார்பாக தஞ்சை சட்டமன்ற வேட்பாளர் பிசிவநேசன் தஞ்சை மத்திய மாவட்ட செயலாளர் அவர்களின் அன்பு வேண்டுதல்படி நடைபெற்ற குவைத்தில் அன்னதானம் இரத்த தானம் நிகழ்ச்சிகள். தலைமை குவைத் தளபதி தஞ்சை புயல்முருகா முன்னிலை சையது இபுராகிம் துணை செயலாளர் பரமக்குடி பூமிநாதன் பொருளாளர். அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரை திரு அலிபாய் அவர்கள் குவைத் இந்திய தூதரக சமூக சேவகர். தமிழக வெற்றி கழகம் பேரவை குவைத் சார்பாக கலந்து கொண்டவர்கள். ஏ. முகமது அலி செயலாளர், எம். அப்துல் குத்தூஸ் துணை செயலாளர், எம். ஜாகீர் ஹுசேன் பொருளாளர், நை. ஜெகர் சாதிக் என்ற சேட்டு உறுப்பினர், எஸ். பிலால் உறுப்பினர் மற்றும் தேமுதிக நிர்வாகிகள். கடையநல்லூர் ராதா கிருஷ்ணன், புளியங்குடி கற்பக பாண்டி, தஞ்சாவூர் ராஜ்குமார், ராமநாதபுரம் ஜித்தன், திருச்சி விஜய், பெரம்பலூர் வேளைச்சாமி, திருச்சி பூபதி நாகப்பட்டினம், கிருஷ்ணமூர்த்தி நன்னிலம் தண்டபாணி. குவைத்தமிழ் மக்கள் சேவை மையம் சார்பாக நடைபெற்ற இரத்ததான நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்கள் குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்தின் தலைவர் அப்துல் ரஹ்மான், செயலாளர் கௌதமன், பொருளாளர் முகம்மது ஹாலிக். நமது தேமுதிக குவை பிரிவு தலைமை சார்பாக இரத்த தானம் செய்தபோது தஞ்சை தளபதி பிசிவநேசன் தஞ்சை நாடாளுமன்ற வேட்பாளர் அவர்களின் வேண்டுதல் படி துணை செயலாளர் சையது இபுராகிம், துணை செயலாளர் மின்னல் சக்தி, துணை செயலாளர் மோகன்ராஜ், குவை தளபதி தஞ்சை புயல்முருகா, நன்னிலம் சேக் முகமது, தஞ்சை அக்பர் சேட் ஆகியோர்.